வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மாட்டு pongal செலிப்ரேட் பண்ணோம். அந்த வீடியோவை தான் போட்டிருக்கோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அரிசி எல்லாரும் போடுங்க, போடுறா, நீ போடுறா, சுத்தி போடுறா, மூணு தரம்.
பொங்கி வரவே இல்ல. கம்மியா
இன்னும் தக்கலா ஓட்டுற அஞ்சு உழவைக்கு
போடுற அரிசி பொங்கி அப்படியே நிக்கிது.
நீ ஓடு. நீ எந்திரிச்சு போடுறிய போடியா. அரிசியை சுத்தி போடு.
எடு பாப்பா, எடு பாப்பா, ஏ பாப்பா எடு எடு. எடுத்துக்கிட்டே இருக்கே.
போடு, மூணு தரம் அள்ளி போட்டுரு.
மூணு தரம்
நீ ஓடுறியா?
அப்படியே இப்படி தட்டி விடு.
நீ உங்க
நீ போடு குழவை
போடு.
பால் பானை பொங்க, பட்டி பெருக, பாத்தகன்னு வெடிக்க, நோயும் பிணியும் தெருவோட போக. பொங்கலோ பொங்க, பால் பானை பொங்க, பட்டி பெருக, பாத்தகன்னு வெடிக்க, நோயும் பிணியும் தெருவோட போக. பொங்கலோ பொங்க, பால் பானை பொங்க, பட்டி பெருக, பாத்தகன்னு வெடிக்க, நோயும் பிணியும் தெருவோட போக. நீ என்ன ஊமையா?
அது பயப்படும் பார்த்துட்டுனா பிரச்சனை. மாட்டுக்கு விடு, அதுக்கு எத்தனை கொடுத்தாலும் தின்ட்டு அதெல்லாம் கேட்கும்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
பயப்படாத.
சரி சரி பாரு. ஆ. என்னதுமா அது வைக்க கூட தின்னோம்.
ஐயோ.
இப்படித்தான் நாங்கள் எங்கள் ஊரில் வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜிகே டாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.